அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் எண்ணி இரண்டே நாளில் மிக முக்கிய கிரகமான பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்தவர் எண்ணி இரண்டே நாளில் தனது ராசிக்கு தன குடும்பஸ்தானமான தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். இதனால் கடகராசினியர்களுக்கு மண், மனை, வயல், வீடு ஆகியவை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிக்கும் போது அஷ்டமஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக மிக எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் வெளியிடங்கள்ல தரக்குறைவான உணவகங்களை உண்பதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்களின் போது விலையுயர்ந்த பொருட்கள் மற்றும் பணம், அலுவலக ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. ஏன்னா களவு போக வாய்ப்புகள் இருக்குங்க. இத்தருணங்கள்ல என்ன ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் இத்தருணங்கள்ல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் ஆகியவை அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த மன சங்கடங்கள் அனைத்துமே நீங்க இருக்குதுங்க. அனைவரும் சேர்ந்து சொந்த கோவிலுக்கு சென்று வருவதற்கான, அதாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. குறிப்பாக கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தின் தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறார். எனவே இதிலும் நிதானம் பொறுமையும் அவசியங்க. விரயங்கள் கூடுதலாக தாங்க இருக்கும். உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்க. எவ்வளவு தொகை வந்தாலும் எவ்வளவு தொகை வந்தாலும் அது சேமிக்க சேமிப்பாக மாறாது. முயற்சிகள்ல தடைகள்ல ஏமாற்றப்படும் ஏமாறுவதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த தொல் அனைவருக்குமே தற்போது தற்போது செவ்வாய் தனது ராசிக்கு தன குடும்பஸ்தானமான தனுசு ராசிக்கு பயிற்சியாவதால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் பூமி சொத்துக்களை வழியில் பிள்ளைகள் வழியில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்களை முறையாக பங்கிட்டுக் கொள்வது அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு தற்போது விருச்சிக ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் சனி, விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உடல் உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் பலம் இருக்கும்போது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். அது மட்டும் இல்லாம புதிதாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது அல்லது விவசாய நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சப்பாத்தி உங்களுடைய வாழ்வில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதையே கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்தை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது அலுவலகத்தில் நீங்கள் அன்றாட கடமைகளையும் பொறுப்புகளையும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடைய நியாயமற்ற போக்கு வெறுப்பை ஏற்படுத்துங்க. பல தருணங்கள்ல வேறு வேலைக்கு சென்று விடலாம் என்ற எண்ணம் தலை தூக்கி இருக்கு. உணர்ச்சி வசப்படும் போது உணர்ச்சி வசப்படும் போது நாம் சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் முன்கூட்டியே கேட்டறிந்து கொண்டு ஒரு உங்களுடைய சரக்குகளை சந்தைக்கு அனுப்புவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இத்தருணங்கள்ல தடாலடியாக எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ளாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சற்று பொறுமையாக பொறுமையாக செல்லும்படி கூறப்படுது. இத்தருணங்கள்ல நிச்சயமாக உங்களுக்கு பல முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களை உதவிகரமாக மாறுகிறதுங்க. சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் அடுத்து வரும் மூன்று வாரங்கள் அனுகூலமாக இருப்பதால் உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு குறையும். கட்சி தலைவர்களுடன் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் உங்களுடைய தலைவர்களில் சிலர் உங்களை சந்தேகி சந்தேகிக்கிறார்கள். இதனை சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை எடுத்து காட்டுதுங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் எந்த விதத்தில் தடங்களின்றி நீடிக்கிறதுங்க. படித்தவை நினைவில் நிற்கும். தேர்வுகள்ல புதிய சரியான விடையளிக்க புதனின் நிலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவையும் வழிகாட்டுதல்களை பெற்று தருகிறார். உயர்கல்விக்கு மனம் விளையுங்க. நினைவாற்றல் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம கல்வி முன்னேற்றம் என்பது ஒரே சீராக இருக்கும். பாடங்கள்ல மனம் தீவிரமாக படியுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு கல்வியில் உற்சாகத்தை அளிக்குங்க. உயர் உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்குங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இத்தருணங்கள்ல இவ்வளவு தூரம் நீங்கள் படிப்பதன் காரணமாக பல முன்னேற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. இருந்தாலும் கூட சக மாணவ மாணவியருடன் பழகுவதை தவிர்த்துக்கோங்க. அவர்களுடன் வெளியில் செல்வது, தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபடுவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். ஏனென்றால் அவர்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஆவது மட்டுமல்லாமல் உங்களுடைய பெயருக்கும் அவப்பெயர் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களுமே விவசாயத்துடன் நேரடி தொடர்பு கொண்டுள்ளவை. அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. விவசாயத்துறையினருக்கு இத்தருணங்கள்ல சுப செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்திருக்கிறது. வங்கிகளுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் ஓரளவு ஆதரவாக சஞ்சரிப்பதால பெண்மணிகளுக்கு நன்மைகள் கடைசி தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. உழைப்புக்கேற்ற நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி அளிக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.